பிக்ஷாந்தேஹி, பிக்ஷாந்தேஹி, பிக்ஷாந்தேஹி.
பிக்ஷாந்தேஹி, பிக்ஷாந்தேஹி, பிக்ஷாந்தேஹி. ஆச்சாரியரே, என்னை அரண்மனைக்கு செல்லக்கூடாது என்று இங்கு ஏன் அழைத்து வந்தீர்கள்?
அந்த பிச்சைக்காரனால் தான் நாம் இங்கு வந்திருக்கிறோம்.
இவருக்காக நாம் இங்கு உட்கார்ந்திருக்க வேண்டுமா? இந்த பிச்சைக்காரனோடு எனக்கும் அந்த தனானந்தனுக்கும் என்ன சம்பந்தம்?
சிறிது நேரம் அமைதியாக இருக்கிறாயா? இந்த பிச்சைக்காரனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் என்று உனக்கு புரிய வரும்.
இவன் எதற்கு அரண்மனை முன்பு தலை குனித்துக் கொள்கிறான்? எதற்காக அதை வணங்குகிறான்?
அவன் மீது கண் வைத்துக் கொண்டிரு, உனக்கு எல்லாம் புரிய வரும். அவனை பின்தொடர்ந்து செல்வோம். வா
இவன் அங்கு என்ன செய்கிறான்?
வா, அவனிடமே கேட்டு விடுவோம்.
என்ன?
வா. என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உண்மையை கூறுகிறாயா? சேனையை அழைக்கவா?
சேனைகள் என்ன? அவனிடம் உண்மையை சொல். எனக்கொன்றும் பயம் இல்லை. நான் காத்துக் கொண்டிருப்பது ஒரு நல்ல காரியத்திற்காக. என் ஆசை நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நாங்கள் இழந்துவிட்ட கௌரவத்தையும் மரியாதையையும் திரும்பப் பெறப் போகிறோம். அதை எங்களுக்கு கொடுக்கப் போவது பீப்ளிவானின் அரசகுமாரன்.
இதைத்தானே கேட்டீர்கள்? இது எதற்கு என்று தெரியுமா? இதை வைத்து ஒரு சேனையை என்னால் உருவாக்க முடியும். பீப்ளிவான் அரசகுமாரனுக்கு நான் உதவி செய்யப் போகிறேன். அந்த தனானந்தனை அழித்துவிடப் போகிறேன்.
ஒருவேளை சோற்றுக்கு பிச்சை எடுக்கும் பிச்சைக்காரன் நீ அந்த தனானந்தனை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாய். அவனுடைய அரண்மனைக்கு முன்பாக தலைவணங்கி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தாய்.
நான் பிச்சைக்காரன் தான். வயிற்றுக்காக கை நீட்டி பிச்சை எடுக்கின்றேன். அந்த அரண்மனையின் முன்பு தலை வணங்குகிறேன். அதற்கு காரணம் தனானந்தன் அல்ல, அந்த அரண்மனையில் இருக்கும் பீப்ளிவானின் மகாராணி. தினமும் நான் அவர்களை வணங்குகிறேன், பூஜை செய்கிறேன். பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பு இதைத்தான் செய்தேன். ஆம், இப்பொழுது நான் பிச்சைக்காரன். ஒரு காலத்தில் பீப்ளிவானின் சேனாதிபதியாக இருந்தவன்.
சேனாதிபதி மசல்டே, இந்த வீரன் அவன் வாளை துறந்து விட்டான். அதனால் சந்திரகுப்தனை நீங்கள் கோபித்திருக்க வேண்டும்.
மன்னிக்க வேண்டும் மகாராஜா, நீங்களும் மகாராணியும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக என்னை நினைக்கிறீர்கள். ஆகையால் ராஜகுமாரனை கோபித்துக் கொள்ள எனக்கு மனம் வரவில்லை.
சேனாதிபதி மத்சல் தேவ்.
முன்னாள் சேனாதிபதி அவர்களே, மரணித்தவர்கள் மீண்டும் உயிருடன் வருவதில்லை. எந்த அரசகுமாரனுக்காக தாங்கள் காத்திருக்கிறீர்களோ அவனுடைய கதையை தனானந்தன் முடித்து விட்டான். அவனை கொன்று விட்டான். இனி யாரும் வரமாட்டார்கள்.
அவர் உயிரோடு இருக்கிறார். நான் தான் எந்த கைகளால் யார் கண்களிலும் படாமல் அவரை தொலைதூரம் எடுத்து சென்றேன். அவரை பத்திரமாக அவருடைய மாமாவிடம் நான் தான் ஒப்படைத்தேன்.
சேனாதிபதி, நீங்கள் செல்லுங்கள். என் மகனை உங்களோடு அழைத்துச் செல்லுங்கள். என் அண்ணனிடம் இவனை ஒப்படைத்து விடுங்கள். சீக்கிரமாக செல்லுங்கள்.
அந்த தனானந்தன் எங்கள் மகாராஜா சாகட்டும் என்று விட்டுவிட்டான். அவரது மரணத்திற்கு பிறகு அவரது பொருட்களை நான் இங்கு கொண்டு வந்தேன். இதோ பார்க்கிறீர்களே, இது சாதாரண சமாதி அல்ல. சத்திரிய கௌரவத்தின் பிரதிநிதி சந்திரவர்தன் எங்கள் மகாராஜாவின் சமாதி. இப்பொழுது இந்த சமாதியில் நான் எந்த பொருட்களை சேர்க்கிறேனோ அவரது ஆத்மா இதை பார்த்துக் கொண்டிருக்கிறது. பீப்ளிவானின் சுதந்திர தாகம் இன்னும் இருக்கிறது. தனானந்தன் எனக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்தான். என் ஒரு கண்ணை பறித்து விட்டான், என் கால்களை வெட்டி விட்டான். ஆனால் அரசகுமாரன் உயிரோடு இருக்கும் விஷயத்தை நான் கூறவே இல்லை. அவனிடம் நான் அரசகுமாரன் இறந்து விட்டார் என்று கூறினேன். அப்போதுதான் அவன் தேட மாட்டான். ஆனால் எனக்கு நம்பிக்கை உள்ளது. என் பார்வையாக இருந்து என் கால்களாக மாறி இங்கிருக்கும் பீப்ளிவானை சேர்ந்த மக்களுக்கு சக்தியாகவும் இருக்க அரசகுமாரன் நிச்சயம் வருவார். தன்னுடைய தாய் தாய் நாட்டிற்கும் தன் தந்தையை அழித்தவனை பழிவாங்குவதற்கும் அரசகுமாரன் நிச்சயம் வருவார்.
ஒருவேளை எனக்கு ஏதேனும் நிகழ்ந்தால் மீண்டும் இவன் இந்த ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். தன் தந்தைக்காக பழிவாங்க இவன் மீண்டும் திரும்பி வர வேண்டும்.
உங்களுடைய எண்ணம், உங்களுடைய ஆசை, உங்களுடைய நம்பிக்கை அனைத்தும் ஜெயித்து விட்டது சேனாதிபதி.
என்ன இப்பொழுது என்ன கூறினாய்? என் அருகில் வா.
கேட்டுக்கொள், யார் என் மக்களுக்கும் எனக்கும் சவால் விடுகிறார்களோ அவர்களை எதிர்த்து நான் நிச்சயம் போராட ஆரம்பித்து விடுவேன்.
இது உங்கள் பிரமை அல்ல சேனாதிபதி மத்சல் தேவரே. எந்த அரசகுமாரனுக்காக தாங்கள் காத்துக் கொண்டிருந்தீர்களோ இவன்தான் அந்த அரசகுமாரன். இவன்தான் சந்திரகுப்தன்.
உங்களுக்குள் ஏற்பட்டிருக்கும் இந்த பலிதானத்தை நான் வீணாக்க விடமாட்டேன் சேனாதிபதி. உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், கொடுமைகள், பலிகள் அனைத்திற்கும் அந்த தனானந்தனை நான் பழிவாங்காமல் விடமாட்டேன் சேனாதிபதி. அந்த துஷ்டன் தனானந்தன் உங்களுக்கும் பிப்ளிவானுக்கும் செய்த கொடுமைக்கு நான் பழி வாங்கியே தீர்வேன்.
அரசகுமாரனா?
கருணை உள்ளம் படைத்த அரசகுமாரன்.
உங்களுடைய கோபம் நியாயமானதுதான் ஆச்சாரியரே. ஆனால் சந்திரனும் எங்களுக்கு முக்கியமானவன் தானே. அவனைப் போல சிறந்த நண்பன் எங்களுக்கு கிடைக்க மாட்டான்.
ஆமாச்சாரியாரே, அவன் எப்பொழுதும் எங்கள் பிரச்சனையை கூட அவனது பிரச்சனையாகத்தான் எண்ணுவான்.
அது மட்டுமல்ல, அவன் எப்பொழுதும் எங்களை பற்றியே எண்ணுவான், மூளையால் அல்ல. நாங்கள் மட்டும் ஏன் அவ்வாறு இருக்கக்கூடாது? அதனால்தான் நாங்கள் அவனை விட்டுவிட்டோம்.
மிகவும் மென்மையான அரசகுமாரன். தனது மனதினால் யோசிக்கிறான், தன்னுடைய மூளையால் அல்ல. இவ்வளவு பெரிய தவறை நான் எவ்வாறு இழைத்தேன்? நன்றி நண்பர்களே, நான் தவறு இழைத்து விட்டேன் என்று எனக்கு உணர்த்தியதற்கு.
தனானந்தா, உன்னுடைய காலன் வந்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் கூறிய எல்லா காரியங்களையும் நான் செய்தேன். ஆனால் இன்று அது நடக்காது. அந்த கொலைகாரன் தனானந்தனை அழிக்க நான் சென்று கொண்டிருக்கின்றேன். நீங்கள் நீங்கள் என்னை இப்பொழுது தடுக்க முடியாது.
நான் உன்னை தடுக்கப் போவதும் இல்லை சந்திரகுப்தா. ஆனால் நீ செல்வதற்கு முன்பாக நான் உன்னிடம் சிலவற்றை காட்ட விரும்புகிறேன்.
இப்போது உங்களுடைய எந்த சதித்திட்டமும் வேலை செய்யாது பிராமணரே. இதற்கு முன்பு எந்த வகையில்தான் என்னை சிறைப்படுத்தினீர்கள்?
நான் உன்னை சிறைப்படுத்த வேண்டும் என்று விரும்பியிருந்தால் அதை நான் எப்போதோ செய்திருப்பேன். இவ்வாறு உன் முன்னே நின்று கொண்டு உன்னிடம் பேசிக் கொண்டிருந்திருக்க மாட்டேன். அதனால் என் மீது ஒரு முறையாவது நம்பிக்கை வைத்து என்னுடன் வா.
இங்கு என்னை எதற்காக அழைத்தீர்கள் அண்ணா?
நீ எனக்கு எவ்வளவு முக்கியமானவள் என்பதை நீ நன்றாக அறிவாய். கடந்த சில நாட்களாக என்னால் நிம்மதியாக உறங்க முடியவில்லை. அதற்கு முக்கியமான காரணம் உன்னுடைய பாதுகாப்புதான். ஏதோ ஒரு சங்கடம் நமக்கு அருகில்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் அனைத்து சங்கடத்திலிருந்தும் உன்னை நிச்சயம் பாதுகாப்பேன். இப்போது உன்னுடைய மெய்க்காப்பாளன் சந்திரகுப்தனும் இங்கு இல்லை. அதனால் உனக்கு ஒரு புது மெய்க்காப்பாளனை நியமிக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன். முதலில் உன் விருப்பத்தை தெரிந்து கொள்ளாமல் சந்திரகுப்தனை நான் உனக்கு பாதுகாவலனாக நியமித்தேன். அதனால் இம்முறை நான் என்ன யோசிக்கிறேன் என்றால், உனக்கான பாதுகாவலனை நீயே தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அனைவரையும் மகாராஜா முன்பு அழைத்து வாருங்கள். இவர் கௌஷல ராஜ்யத்தின் சிறந்த வீரர். பறவைகளின் கண்களை பார்த்து குறிவைப்பார்.
<laughs> அருமை! எப்படி இருக்கிறது சகோதரி?
இவர் காந்தார ராஜ்யத்திலிருந்து வருகிறார். இவரை போல் ஈட்டி எறிவதற்கு இவ்வுலகத்தில் எவரும் இல்லை. நானூறு அடி வரை இவர் குறிவைப்பார்.
அற்புதம்! நிச்சயமாக இவரை உனக்கு பிடித்திருக்கும் அல்லவா?
அரசகுமாரி, இவர்தான் அமராவதியின் சிறந்த மல்யுத்த வீரர். இவருடைய திறமையை எவ்வாறு அனுமானம் செய்ய முடியும் என்றால் குட்டி யானையை கூட இவர் கைகளால் தூக்கிவிடுவார்.
சரி கூறு, இவர்களுள் உனக்கு எவரை பிடித்திருக்கிறது?
எவரையுமே பிடிக்கவில்லை.
ஆனால் உன்னுடைய பாதுகாப்பிற்காக.
நீங்கள் ஒரு மகாராஜா தானே? என்னுடைய பாதுகாப்பை பற்றி உங்களுக்கு தானே தெரியும். உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை செய்யுங்கள். என்னுடைய அனுமதி உங்களுக்கு தேவையில்லை.
ஆம் துர்தரா, நான் மகாராஜாதான், கடுமையானவன் தான், சக்தி மிக்கவன், பலசாலியானவன். ஆனால் உனக்கு உனக்கு நான் ஒரு சகோதரன். அதனால் என் சகோதரியின் முகத்தில் சந்தோஷத்தை கொண்டு வருவதை தவிர வேறு எதுவுமே எனக்கு முக்கியம் அல்ல.
இப்பொழுது நான் சிரித்து விட்டால் உங்களுக்கு சந்தோஷம் வருமா?
ஏதோ விஷயம் இருக்கிறது. என் சகோதரியின் மனதில் ஏதோ ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அவள் மகிழ்ச்சியாக இல்லை. அதற்கு என்ன காரணம்? இப்பொழுதே முழு ராஜ்யத்திலும் கோஷனை செய்ய வையுங்கள். என்னுடைய சகோதரியின் முகத்தில் எவர் ஒருவர் சந்தோஷத்தை வர வைக்கின்றாரோ மகாராஜா அவரை பரிசு மழையில் நனைய வைப்பார்.
ஆகட்டும் மகாராஜா.
நீங்கள் கூறியபடியே அவனை மீண்டும் ஆசிரமத்திற்கு அழைத்து வந்துவிட்டேன் ஆச்சாரியரே.
அவன் நன்றாக இருக்கிறானா?
ஆமாம். ஆனால் ஆச்சாரியரே, அவனை அந்த விஷ சர்பத்தோடு தனியாக விட்டு வந்தீர்களே, ஒருவேளை அவன் இறந்திருந்தால்?
சந்திரகுப்தனின் உயிருக்காக நான் அன்றாடம் பிரார்த்தனை செய்கிறேன் பைரவா. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் சந்திரகுப்தனுக்கே அவனது உயிரின் மதிப்பு என்னவென்று தெரியவில்லை. கொஞ்சம் ஆவேசப்பட்டு விட்டாலே அவனது உயிரையே பணயம் வைக்க முற்படுகிறான்.
அவனுடைய உயிர் விலை மதிப்பில்லாதது என்று அவன் உணர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
அதற்காக நீங்கள் அவனை மரண வாயிலுக்கே தள்ளிவிட்டீர்கள். நீங்கள் வைக்கும் சோதனைகளில் அவன் வெற்றிகளைத்தானே அடைந்து கொண்டிருக்கிறான். அவன் கோபம் இன்னும் அடங்கவில்லை. கடும் கோபத்தோடு இருக்கிறான். அவன் உடைவதாக எனக்கு தெரியவில்லை.
ஒருவேளை சந்திரகுப்தனை உடைப்பது அவ்வளவு எளிதாக இருந்திருந்தால், அல்லது அவன் அவ்வளவு பிடிவாதக்காரனாக இல்லாவிட்டால், நான் அவனுடைய முகத்தை ஏறெடுத்துக் கூட பார்த்திருக்க மாட்டேன். ஒருவேளை சந்திரகுப்தன் எதிர்காலத்தில் இந்த பாரத நாட்டின் சக்கரவர்த்தியாக வேண்டுமென்றால் அவனுக்குள் பிடிவாதம் இருந்தாக வேண்டும். பாரத நாட்டிற்காக கனவு காணும் அவனுடைய ஆச்சாரியரைப் போல பிடிவாதமாக இருக்க வேண்டும்.
சந்திரா, சாப்பிட நேரம் வந்துவிட்டது, சாப்பிடு. ஏன் இத்தனை பிடிவாதம் பிடிக்கிறாய்? அதோடு சாப்பாடின் மேல் ஏன் இவ்வளவு கோபம்?
சிறு வயதில் உனக்கு பிடித்தமான பொருள் எதுவாக இருந்தது?
அந்த சுற்றும் பம்பரம்தான்.
சரி, பிறகு அதற்கு என்னவானது?
லுக்தக் அதை பிடுங்கி அதை ஒரு பாதாள சாக்கடையில் போட்டுவிட்டான். ஏன் அப்படி செய்தான் தெரியுமா? அந்த பம்பரம் இவனுடைய கையில் இருந்தால் இவன் வேலை செய்ய மாட்டான் என்று எண்ணியிருந்தான்.
சரி, அதற்கு பிறகு என்ன நடந்தது?
மூன்று நாட்கள் வரை நான் எதுவும் உண்ணவில்லை. எனக்கு அந்த தொலைந்த பம்பரம் மிகவும் பிடித்தமான ஒன்று. மிகவும் கஷ்டமாக இருந்தது.
அதற்கு பிறகு
அதன் பிறகு என்ன? நீ நீ அந்த சாக்கடைக்குள் சென்று பல தடைகளை மீறி மிகவும் கஷ்டப்பட்டு அதை எடுத்து வந்தாய்.
சிறு வயதில் தொலைந்து போன அந்த ஒரு பம்பரத்திற்காக நீ அவ்வளவு துக்கமும் வேதனையும் அடைந்தாய். இதற்காக நீ மூன்று நாட்கள் சாப்பிடாமலும் இருந்தாய். ஆனால் எனக்கு என் சிறு வயது பிராயத்தை பறித்தது தனானந்தன். என்னுடைய அடையாளம், என்னுடைய தாய் அன்பு, என்னுடைய ஆசைகள் அனைத்தும் போய்விட்டது. இப்போது என்னுடைய கோபம் சரியற்றதா? என்னுடைய சரீரத்தில் ஓடும் அந்த சத்திரிய ரத்தத்தின் ஒவ்வொரு சொட்டும் என்னுடைய தாயின் பலிதானம் மற்றும் அவருடைய கடன். இப்போது சொல், என் ரத்தத்திற்கு வெறி இருக்காதா? நான் ஏதாவது செய்து பழி வாங்க வேண்டாமா? பன்னிரண்டு வருடங்களாக நான் என்னுடைய தாயை பிரிந்து வெகு தூரத்தில் இருந்தேன். என்னுடைய தாயின் மானம், மரியாதை மற்றும் கௌரவத்தை தன்னுடைய அகங்காரத்தால் நசுக்கி வைத்திருந்தானே, அதை நான் அழிக்க வேண்டாமா? இது நாள் வரை என் மனதில் ஏற்பட்ட அக்னியில் நான் எரிந்து கொண்டிருந்தேன். நான் யார்?
ஆனால் இப்போது நான் யார் என்று எனக்கு அடையாளம் தெரிந்துவிட்டது. என்னுடைய தாய் தந்தையருக்கு நடந்த அநியாயங்களை தெரிந்து கொண்டும் நான் பேசாமல் இருக்க வேண்டுமா? அந்த தனானந்தனிடம் என் தாய் படும் வேதனைக்கு ஒரு பிள்ளையாக நான் விடுதலை ஏற்படுத்தி தர வேண்டாமா? அநியாயமாக என் தந்தையை கொன்றவனை, என்னுடைய ராஜ்யத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தனானந்தனை பழி தீர்க்க வேண்டாமா? இதற்கு பதில் சொல்லுங்கள். முடியாதல்லவா? ஏனென்றால் உங்களுக்குள் வித்தியாசம் ஏற்பட்டுவிட்டது. இப்போது நீங்கள் மூவரும் என்னுடைய உயிர் நண்பர்கள் அல்ல, எனக்காக உயிரையும் கொடுக்க தயாரானவர்கள். தனானந்தா,
இது நீ செய்ய வேண்டிய முதல் காரியமாகும். உன் கைகளால் நீ தண்ணீரை தாக்க வேண்டும். ஆனால் நினைவில் கொள், இந்த கலசத்தை விட்டு தண்ணீரின் ஒரு துளி கூட வெளியேறக்கூடாது.
அதனால் என்ன நடக்கும்?
இந்த கேள்விக்கான பதில் இந்த காரியத்தை நீ செய்து முடித்த பிறகு உனக்கே புரிந்துவிடும். எவ்வளவு சீக்கிரம் நான் கொடுத்த காரியத்தை நீ செய்து முடிக்கிறாயோ அவ்வளவு சீக்கிரம் உனக்கு விடுதலை கிடைத்துவிடும் சந்திரகுப்தா.
இந்த காரியத்தின் அர்த்தம்தான் என்ன?
இதற்கான அர்த்தத்தை ஆச்சாரியர் தானே கூற வேண்டும்.
நெல்! இந்த முறை நீ உன்னுடைய முயற்சியில் வெற்றி பெற்றால் சரி, இல்லை என்றால் நான் உன்னுடைய கைகளை கட்டி போட்டு விடுவேன். அதன் பிறகு சிறிது நாட்கள் கழித்து மறுபடியும் முயற்சிப்போம்.
அற்புதம்! அழுத்தம் ஏற்பட்டால் உன் புத்திசாலித்தனம் அதிகரித்து விடுகிறது. நான் கொடுத்த காரியம் முடிவடைந்து விட்டது. அத்துடன் என்னுடைய உத்தேசமும் தான். நீ இந்த விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பினேன். சக்தியை நாம் சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான அளவில் பிரயோகித்தோம் என்றால் வெற்றி என்பது மிக எளிதாக நம்மை வந்து அடைந்துவிடும். நீ உன்னுடைய பலத்தை எப்போது எந்த குறிக்கோளும் இல்லாமல் உபயோகித்துக் கொண்டிருந்தாயோ அப்போது சில நேரங்களில் கலசம் உடைந்தது, தண்ணீரும் கலசத்தை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்தது. ஆனால் எப்போது நீ உன் மனதை ஒருநிலைப்படுத்தி உன்னுடைய கோபத்தை சரியாக கட்டுப்படுத்தி தண்ணீரின் மீது தாக்குதல் நடத்தினாயோ அப்போது கலசமும் உடையவில்லை, தண்ணீரும் வெளியேறவில்லை. வெறும் அதிர்ச்சிதான் உண்டானது. இந்த அதிர்வுகளைத்தான் எதிர்காலத்தில் நீ மகதத்திலும் முழுமையாக உருவாக்க வேண்டும். இது போன்ற அதிர்வுகள் எதிர்காலத்திலே அந்த தனானந்தனின் கொடுங்கோல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர உதவியாக இருக்கும்.
நீங்கள் அனைவருமே மகதத்தின் பெரிய ஞானிகள், மிகவும் புத்திசாலிகள். கூறுங்கள், என்னுடைய கனவிற்கு என்ன அர்த்தம்?
மன்னிக்க வேண்டும் மகாராஜா, அது வெறும் கனவு மட்டும்தான். இதற்காக நீங்கள் இவ்வளவு கவலைப்பட வேண்டாம். அந்த அடிமை இப்பொழுது இறந்து விட்டான். கனவில் வந்ததால் அவன் உயிரோடு இருப்பான் என்று அர்த்தம் இல்லை. இது சாதாரண கனவு. இதற்காக இந்த மகத மன்னர் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம் பிராமண தேவா. இதற்கு முன்பே ஒரு முறை நான் பிரம்ம முகூர்த்தத்தில் கனவு கண்டிருக்கிறேன். நான் மகாராஜா ஆவேன் என்பதுதான் அந்த கனவு. அது உண்மையில் எனக்கு நனவாகிவிட்டது. இந்த கனவும் எனக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் தான் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் நான் கவலை எதுவும் கொள்ளக்கூடாது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். நீங்கள் என்னுடைய உற்சாகத்தை பலவீனம் என்று எண்ணுகிறீர்களா? இந்த கனவினால் இப்போது நான் பயந்து விட்டேன் என்று கூறுகிறீர்களா?
அப்படி இல்லை மகாராஜா. நான் கூறியதன் தாற்பயம் ஒன்று மட்டும்தான். அது வெறும் கனவுதான், உண்மை அல்ல.
உத்தமம், மிக உத்தமம். இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தேன் என்றால் என் அனைத்து கஷ்டங்களும் விலகிவிடும். வாழ்க்கையில் ஏதேனும் கஷ்டம் வந்தால் அதை கனவாக எண்ணிக்கொண்டு நாம் மறந்துவிட வேண்டும் அல்லவா? சரிதானே?
இல்லை இல்லை.
அப்படியா? அப்படியா?
என்ன ஆயிற்று? வலிக்கிறதா? அடடடடடா, இதை கனவு என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அப்போது எந்த வலியும் இருக்காது, கனவாக மட்டும்தான் இருக்கும். இதற்காக எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. மகாமாத்தியரே, மீண்டும் ஒரு முறை இந்த பிராமண தேவர் என் ஆசையை நிராசையாக்கிவிட்டார். உங்களைத் தவிர இந்த மகதத்தில் எவருமே என்னுடைய கேள்விக்கு உண்மையான பதிலை கூறவே இயலாது மகாமாத்தியரே. இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்களே எனக்கு கூறுங்கள் மகாமாத்தியரே.
ஒரு கிரந்தத்தில் நான் படித்திருக்கிறேன், பிரம்ம முகூர்த்தத்தில் கனவு கண்டால் அதற்கு ஒரே ஒரு அர்த்தம்தான் உள்ளது. அந்த கனவில் வந்தவரை நீங்கள் நினைக்கும் பொழுது தும்மல் வர வேண்டும். அதுவும் சூரிய உதயத்திற்கு முன்னால், அந்த நாள் ஆரம்பிப்பதற்கு முன்.
சூரியன் மகதத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது மகாமாத்தியரே. ஏன் அனைவரும் இங்கு நின்று கொண்டிருக்கிறீர்கள்? ஏதாவது வழி கூறுங்கள், ஏதாவது செய்யுங்கள். சூரிய உதயத்திற்கு முன்னால் எனக்கு அந்த கூச்சல் கேட்க வேண்டும்.